என் அன்பு குழந்தைகளே, இன்றைய இந்த முக்கியமான தருணத்தில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எங்கோ ஓரிடத்திலிருந்து உங்கள் மனம் தேடிக்கொண்டிருக்கும் ஒரு தெளிவு, ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு தேவை என்று உணர்கிறேன். பல சமயங்களில் நம்மை சுற்றியுள்ள உலகம் நம்மை மிகவும் சோர்வடைய செய்கிறது. ஓயாத சத்தம், ஓட்டம், எதிர்பார்ப்புகள் இவற்றுக்கு நடுவே உங்கள் நிஜமான குரல் அடங்கிப் போகிறது. மேலும் உங்கள் வாழ்க்கை பாதையில் நீங்கள் தடுமாறும்போது அதற்கான காரணம் பெரும்பாலும் நம் இலக்குகளைப் பற்றிய தெளிவின்மை அல்ல, மாறாக நம்மை பின்னுக்கு இழுக்கும் கடந்த கால சுமைகள்தான். நீங்கள் செய்த தவறுகளால் உங்கள் மதிப்பு ஒருபோதும் குறைந்து போகாது. அவை உங்களை கற்றுக்கொள்ள செய்த பாடங்கள் மட்டுமே. உங்கள் பயணத்தின் மீது நம்பிக்கை வைப்பதற்கான தருணம் இது. கடந்த காலம் ஒரு முக்கியமான ஆசிரியர், ஆனால் அது ஒரு நல்ல தலைவன் அல்ல. அதை ஆதிக்கம் செலுத்த அனுமதித்தால் அது உங்கள் ஒவ்வொரு அசைவையும் பயத்தின் அடிப்படையில்தான் அமைக்கும். நீங்கள் மீண்டும் காயப்பட்டு விடுவீர்களோ, மீண்டும் தோற்று விடுவீர்களோ என்ற எண்ணங்கள் உங்கள் தைரியத்தை அசைத்துவிடும். அந்த பழைய சங்கிலிகள் உங்கள் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் தீர்மானிக்க அனுமதிக்காதீர்கள். இப்போதே, இந்த வினாடியே அந்த சுமையை இறக்கி வைப்பதற்கான நேரம். நீங்கள் மனிதர், தவறுகள் செய்வீர்கள். ஒவ்வொரு அசைவிலும் நீங்கள் பரிபூரணமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் எண்ணத்தை கைவிடுங்கள். மற்றவர்களை நீங்கள் மன்னிப்பது எவ்வளவு முக்கியமோ, அதைவிட மிக முக்கியம் உங்களை நீங்கள் மன்னிப்பது. உங்கள் வேர்களில் உள்ள காயங்கள்தான் உங்கள் வலிமையின் அடையாளமாக மாறப்போகின்றன. உங்களை நீங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான மாற்றத்திற்கான முதல் படி. நம் மனதின் பெரும் அலைச்சல் எதிர்காலத்தை பற்றிய பயத்திலோ அல்லது கடந்த காலத்தை பற்றிய கவலையிலோ தான் இருக்கிறது. ஆனால் அமைதியும் நிம்மதியும் இருக்கும் ஒரே இடம் இந்த நிகழ்காலம்தான். நிகழ்காலத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை உற்று நோக்குங்கள். நீங்கள் ஒரு கூட்டத்தில் தனிமையாய் உணர்ந்தால் அல்லது பரபரப்பான வேலையின் நடுவே சோர்வடைந்தால் ஒரு கணம் கண்களை மூடி உங்கள் மூச்சை கவனியுங்கள். இந்த சிறிய இடைவெளிதான் உங்கள் மனதையும் உடலையும் மீட்டெடுப்பதற்கான உங்களது ஆயுள் காக்கும் கருவி. கவலைகள் உங்களை துரத்தும்போது, இந்த கவலையை நான் இப்போதே தீர்க்க வேண்டுமா என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். பெரும்பாலான நேரங்களில் பதட்டமானது எதிர்காலத்தில் நடக்கும் ஒரு விஷயத்தை பற்றியதாகத்தான் இருக்கும். இந்த வினாடியில் நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள் என்ற உண்மையை பற்றி மட்டும் கவனம் செலுத்துங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் கவனமாக இருந்தால் உங்கள் கவலைகளின் சக்தி படிப்படியாக குறையத் தொடங்கும்.
சில சமயம் நம் இலக்குகளின் பிரம்மாண்டம் நம்மை பயமுறுத்தி எதுவும் செய்ய விடாமல் முடக்கி போட்டுவிடும். நீங்கள் ஒரு பெரிய மலை ஏற வேண்டியிருந்தால், நீங்கள் முதல் படியை எடுத்து வைப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தினால் போதும்.
முதல் ஐந்து நிமிடத்திற்கான திரைக்கதையை எழுதுங்கள். அதற்கான இசையை மட்டும் தேர்ந்தெடுங்கள். ஒரு சிறிய அடியெடுத்து வைக்கும்போது அந்த வெற்றி உங்களுக்கு மேலும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும். அது உங்களை அடுத்த கட்டத்திற்கு இட்டுச் செல்லும். மிக முக்கியமான விஷயம் நீங்கள் தொடங்குவதுதான். உங்கள் இலக்கு எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை சின்ன சின்ன பகுதிகளாக உடைத்து ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய வேலையை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். இந்த பயணத்தில் முன்னேற்றம் மெதுவாக தெரிந்தாலும் அதுவே நிலைத்து நிற்கும் வெற்றிக்கான அடிப்படை என்பதை மறக்காதீர்கள். ஒரு மரம் ஒரே நாளில் வளர்வதில்லை. அது ஒவ்வொரு நொடியும் அதன் அடித்தளத்தை பலப்படுத்துகிறது. இன்றைய உலகில் நம்மை திசை திருப்பும் சத்தங்கள் எண்ணற்றவை. சமூக ஊடகங்கள், அடுத்தவர்களின் கருத்துகள், தேவையற்ற இரைச்சல் என இவை அனைத்தும் நம் மன அமைதியை திருடுகின்றன. உங்களுக்கான ஒலியை, உங்களுக்கான அழைப்பை நீங்கள் கேட்க வேண்டுமானால் நீங்கள் இந்த சத்தத்தை நிறுத்தியாக வேண்டும். மற்றவர்களின் பாதையை பார்த்து உங்கள் பாதையை மதிப்பிடுவது மிகவும் ஆபத்தானது. பிறருடன் உங்களை ஒப்பிடுவது என்பது உங்கள் தனித்துவமான நோக்கத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு சமம். உங்கள் கால அட்டவணை, உங்கள் வளர்ச்சி விகிதம், உங்களின் இலக்குகள் இவை அனைத்தும் உங்களுக்காக மட்டுமே வகுக்கப்பட்டவை. உங்கள் ஆற்றலை அடுத்தவர்களின் வெற்றிகளை எண்ணுவதில் வீணாக்காதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் அமைதியான வழிகாட்டியின் குரல் மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் தனித்துவத்தை நீங்கள் அங்கீகரிக்கும்போது வெளி உலகத்தின் சத்தங்கள் உங்களை தொந்தரவு செய்வதை நிறுத்திக் கொள்ளும். ஒரு இயந்திரம் கூட தொடர்ந்து இயங்க முடியாது, அதற்கு ஓய்வு தேவை. ஆனால் நீங்கள் உங்களை தொடர்ந்து வேலையில் ஈடுபடுத்தி ஓய்வு என்பது ஒரு ஆடம்பரம் அல்லது தேவையற்றது என்று கருதுகிறீர்கள். இது ஒரு தவறு. உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்வது என்பது உங்கள் ஆற்றலை புதுப்பிப்பதற்கான ஒரு முக்கியமான முதலீடு. ஒரு நாள் வேலையிலிருந்து விலகியிருப்பது, ஒரு நல்ல தூக்கம், நீங்கள் விரும்பும் உணவை உண்பது, பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுவது என இவை அனைத்தும் உங்கள் மனதையும் உடலையும் சீராக வைத்திருக்க உதவும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் இல்லாத வெற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. உங்கள் கனவுகளை பின்பற்றுவதற்கு உங்களுக்கு ஆற்றல் தேவை. மேலும் அந்த ஆற்றலை நிரப்ப நீங்கள் ஓய்வு எடுக்க வேண்டும். ஓய்வு எடுக்கும்போது நீங்கள் பலவீனமடைவதில்லை, மாறாக நீங்கள் வலுவடைகிறீர்கள் என்பதை மறக்காதீர்கள். ஒரு போராளிக்கு ஆயுதங்கள் எவ்வளவு முக்கியமோ அதுபோல உங்கள் மனதிற்கு ஓய்வு முக்கியம்.
நாம் எதையாவது செய்யத் தொடங்கியவுடன் அதன் விளைவை உடனடியாக காண விரும்புகிறோம். ஆனால் இயற்கை ஒருபோதும் அவசரப்படுவதில்லை. ஒரு விதை முளைக்க, ஒரு மரம் வளர, ஒரு குழந்தை பிறக்க காலம் எடுக்கும். அதேபோல உங்கள் கனவுகளும் அதன் முழு வடிவத்தை அடைவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால அட்டவணை தேவை.
உங்கள் பொறுமை சோதிக்கப்படும் போது நீங்கள் கைவிடப்படுவீர்கள் என்றோ அல்லது மறக்கப்படுவீர்கள் என்றோ நினைக்காதீர்கள். காத்திருக்கும் நேரம் என்பது தயாரிப்பு நேரம். நீங்கள் கேட்கும் பதில் உங்களுக்கு தெரியாத நேரத்தில் தயாராகிக் கொண்டிருக்கிறது. உங்கள் கனவுகளைப் பற்றி ஒருபோதும் சந்தேகம் கொள்ளாதீர்கள். அதற்கு பதிலாக அதை குறித்த உங்கள் ஆர்வமும் விடாமுயற்சியும் குறைந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காத போது கூட இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சிறந்ததை வைத்திருக்கிறது என்ற ஆழ்ந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதீர்கள். உங்கள் இலக்கை அடைய பொறுமையாக இருப்பது உங்கள் பயணத்தின் மீதான உங்கள் அர்ப்பணிப்பை காட்டுகிறது. எதிர்காலம் என்பது நிச்சயமற்றது. அது ஒரு மூடுபனி மூடிய சாலையைப் போன்றது. ஆனால் அது பயப்படுவதற்கான ஒரு காரணமாக இருக்க வேண்டியதில்லை. உண்மையில் நிச்சயமற்ற தன்மைதான் சாத்திய கூறுகளின் களமாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன நடக்கும் என்று நீங்கள் கவலைப்படும்போது நீங்கள் இல்லாத ஒன்றை பற்றி மனதுக்குள் ஒரு திரைப்படத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். மாறாக உங்களுக்குள் இருக்கும் அந்த உயர் சக்தியின் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் முயற்சிகள், உங்கள் கடின உழைப்பு மற்றும் உங்கள் நல்ல எண்ணங்கள் அனைத்தும் ஒருபோதும் வீணாகாது. காலதாமதம் என்பது தோல்விக்கான அடையாளம் அல்ல. அது பெரும்பாலும் உங்களை தயார்படுத்துவதற்கான ஒரு நேரம். நம்பிக்கையின் அளவு உங்கள் சாதனைகளால் அளவிடப்படுவதில்லை. உங்கள் பலவீனத்திலும் நீங்கள் துணிவுடன் முன்னேறத் துணிவதுதான் உண்மையான நம்பிக்கை. நிச்சயமற்றமையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் மனதின் பெரும் சுமை விலகும். உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் தற்செயலானதல்ல. இந்த உலகத்திற்கு நீங்கள் வர ஒரு தனித்துவமான காரணம் இருக்கிறது. ஒரு தனித்துவமான அழைப்பு இருக்கிறது. நீங்கள் யார் என்பதாலும் உங்கள் மதிப்பு தீர்மானிக்கப்படுகிறது. உங்கள் பலவீனங்களை நீங்கள் குறைபாடுகளாக பார்ப்பதைக் காட்டிலும் அவை உங்கள் பயணத்தின் தனித்துவமான பகுதிகள் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சேகரித்த ஒவ்வொரு அனுபவமும், நீங்கள் கடந்து வந்த ஒவ்வொரு வழியும் நீங்கள் கடந்து செல்ல வேண்டிய ஒருவருக்கு கலங்கரை விளக்கமாக மாறப்போகிறது. நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட மாற்றத்திற்காக மட்டும் குணப்படுத்தப்படவில்லை. நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்களை, அடைந்த வலிமையை மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்லும் ஒரு தூதுவர். உங்கள் பணி என்பது மற்றவர்களைப் போல இருப்பதல்ல, உங்களில் சிறந்த பதிப்பாக மாறுவதுதான். உங்கள் காயங்கள் உங்கள் தகுதியை குறைக்கவில்லை, மாறாக அவை உங்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுத்துள்ளன.
பெரும்பாலானோர் தங்கள் துயரங்களை, சந்தேகங்களை, பயங்களை மறைத்து வைத்துக் கொண்டு தாங்கள் தனியாக போராடுவதாக நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் தனியானவரல்ல. உங்களைப் போலவே நம்பிக்கைக்காகவும் நிம்மதிக்காகவும் போராடும் ஒரு சமூகம் உங்களை சுற்றியுள்ளது. உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளவும் உதவியை நாடவும் நீங்கள் பயப்படக்கூடாது.
உண்மையான வலிமை என்பது எல்லாவற்றையும் நீங்களே சமாளிப்பதில் இல்லை, நீங்கள் நம்பும் ஒருவரிடம் உங்கள் பலவீனத்தை காட்டத் துணிவதுதான். உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் அல்லது வழிகாட்டிகள், இவர்களின் ஆதரவு உங்கள் பயணத்தில் ஒரு முக்கியமான அங்கம். நீங்கள் மற்றவர்களுக்கு உத்வேகமாக இருக்கிறீர்கள் என்பதை உணருங்கள். உங்களது கதை இன்னும் இருளில் இருக்கும் ஒருவருக்கு நம்பிக்கையின் ஒரு ஒளியாக மாறும். எனவே தனிமை உங்களை தாக்க முயலும்போது உங்களை நேசிப்பவர்களிடமும் உங்களை ஊக்குவிப்பவர்களிடமும் திரும்புங்கள். உங்கள் இணைப்புகள் உங்கள் மன ஆரோக்கியத்திற்கான ஒரு சிறந்த முதலீடு. உங்கள் மனதில் சந்தேகம் எழும்போது அதை ஒரு எதிரியாக பார்க்காதீர்கள். அது தெளிவுக்கான அழைப்பு. என்னால் முடியுமா? நான் சரியான பாதையில் இருக்கிறேனா என்ற கேள்விகள் எழும்போது உங்களது மனதின் ஓட்டத்தை நிறுத்தி உங்களது உள்மனதின் குரலை கேளுங்கள். ஏனென்றால் இந்த உலகம் உங்களுக்கு தவறான பதிலை கொடுக்க முயற்சி செய்யும். உங்கள் சந்தேகம் உங்களை உண்மையை ஆழமாக தேடுகிறீர்கள் என்பதை காட்டுகிறது. சந்தேகம் உங்களை தாக்கும் போதெல்லாம், நான் செய்யும் எந்த செயலையும் என்னுடைய கடந்த கால தோல்விகளைக் கொண்டு நான் மதிப்பிட மாட்டேன், என்னுடைய நம்பிக்கை நான் யார் என்பதில் இருக்கிறது என்று உரக்க சொல்லுங்கள். நீங்கள் ஒருவேளை தடம் மாறினாலும் உங்களை வழிநடத்த ஒரு உயர் சக்தி எப்போதும் உங்களுக்குள்ளேயே இருக்கிறது என்பதை நம்புங்கள். ஒவ்வொரு சிறிய சந்தேகத்தையும் நம்பிக்கைக்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் மாற்ற முடியும். நீங்கள் சந்தேகத்தை கடந்து செல்லும்போது உங்கள் நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கிறது. உங்களுக்குள் நிகழும் உண்மையான மாற்றத்தை நீங்கள் எப்படி அறிவீர்கள்? அது வெளிப்புற ஆரவாரங்களால் அல்ல, திடீரென உங்களுக்குள் ஒரு அமைதி நிலவுவதன் மூலம்தான். சூழ்நிலைகள் மாறாமல் இருக்கலாம், கஷ்டங்கள் தொடர்ந்து இருக்கலாம், ஆனால் உங்களுக்குள் ஒரு நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற உணர்வு வரும். அதுதான் சமாதானம். அது உங்கள் தோள்களை தளர்த்தும், அது உங்கள் சுவாசத்தை நிதானமாக்கும். பயம் நீங்கி எதிர்பார்ப்பு எழும்போது அதுவே உங்கள் உயர் சக்தியின் கையொப்பம் என்று நீங்கள் அறிய வேண்டும். கவலை என்பது எப்போதும் எதிர்காலத்தை பற்றியது, ஆனால் நிம்மதி இந்த நொடியில் மட்டுமே உள்ளது. இந்த அமைதிக்கு நீங்கள் கவனம் செலுத்தும்போது இந்த உலகத்தில் எதாலும் உங்களை அசைக்க முடியாது என்பதை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். இந்த சமாதான உணர்வு உங்களுக்குள் வரும்போது நன்றி சொல்லுங்கள். வெளிப்புறத்திலிருக்கும் இரைச்சல்கள் உங்கள் உள் அமைதியை அசைக்க முடியாது.
நன்றியுணர்வு என்பது வெறும் நல்ல மனப்பான்மை மட்டுமல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பயிற்சி. நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கூட நன்றியுள்ளவர்களாக இருக்க முயற்சிக்கும்போது உங்கள் கவனம் பற்றாக்குறையிலிருந்து நிறைவுக்கு மாறுகிறது. காலையில் எழும்போது உங்களுக்கு கிடைத்த மூன்று சிறிய நல்ல விஷயங்களை எண்ணி நன்றி சொல்லுங்கள். உங்கள் மூச்சு, நீங்கள் இருக்கும் கூரை, ஒரு கப் காஃபி என எதுவாக இருந்தாலும் சரி. இந்த சிறிய பயிற்சி உங்கள் மனதின் ஒட்டு மொத்த அதிர்வையும் மாற்றும். நீங்கள் உங்களுக்கு கிடைத்தவற்றை நேசிக்கும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மேலும் கொடுக்க விரும்புகிறது.
நன்றி உணர்வு என்பது எல்லாமே சரியாகிவிட்டது என்று சொல்வதல்ல, எதுவுமே சரியாக இல்லாவிட்டாலும் இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது என்று சொல்வதுதான். இது உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றும் சக்தி கொண்டது. நன்றி உணர்வு என்பது நீங்கள் மாற்றத்தை வரவேற்க தயாராக உள்ளீர்கள் என்பதற்கான ஒரு அறிகுறி. உங்கள் வாழ்க்கையின் பழைய சுழற்சிகளும் பழங்கால பிடியும் இப்போது முடிவுக்கு வருகின்றன. நீங்கள் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளாத ஒரு புதிய அத்தியாயத்திற்குள் அடியெடுத்து வைக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு துணிச்சல் அதிகரிப்பதை நீங்கள் உணரலாம். அது குழப்பத்திலோ அல்லது கோபத்திலோ இருந்து பிறக்கவில்லை, மாறாக ஆழ்ந்த சமாதானத்திலிருந்து பிறக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிறிய நகர்வுகளுக்கு நீங்கள் கவனம் செலுத்தத் தொடங்குங்கள். ஒரு புதிய யோசனை, ஒரு எதிர்பாராத அழைப்பு, ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு வாசகம், இவை யாவும் உங்களுக்கு வரப்போகும் மாற்றத்தின் சிறிய அறிகுறிகள். பயப்படுவதற்கு பதிலாக நீங்கள் அந்த வாய்ப்புகளுக்கு ஆம் என்று சொல்லத் தொடங்குங்கள். நீங்கள் இதற்கு தகுதியானவர். நீங்கள் தயங்கினாலும், உங்கள் மனதின் போராட்டங்கள் இருந்தபோதிலும், இந்த உயர் சக்தி உங்களை வழிநடத்த தயாராக உள்ளது. இந்த புதிய தொடக்கம் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான படியாக இருக்கும். நீங்கள் வேறு யாரோ ஒருவரால் எழுதப்பட்ட ஒரு கதையில் வாழ்ந்து கொண்டிருப்பதில்லை. உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கத்தில் உள்ளது. உங்கள் கடந்த கால தவறுகளோ அல்லது மற்றவர்களின் விமர்சனங்களோ உங்களது அடையாளத்தை தீர்மானிக்க அனுமதிக்காதீர்கள். உங்களது கதை உங்களுக்கு மட்டுமே சொந்தமானது. இன்று முதல் உங்களது உணர்வுகளை, உங்களது கனவுகளை, உங்களது இலக்குகளை நீங்கள் உண்மையாகவும் தைரியமாகவும் வெளிப்படுத்துங்கள். நீங்கள் ஒரு ஹீரோவாகவோ ஒரு கதாநாயகியாகவோ இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் உண்மையானவராக, வெளிப்படையானவராக இருந்தால் போதும். உங்களது ஒவ்வொரு தேர்வும், உங்களது ஒவ்வொரு செயலும் உங்களது நோக்கத்தை நோக்கியே அமையட்டும். நீங்கள் உங்கள் கதையை நீங்கள் மட்டுமே எழுத முடியும். அதை மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்காக அல்லாமல் உங்கள் உள்மனதின் அழைப்புக்காக எழுதுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் எழுதுவதுதான் உங்களது வரலாறாக மாறப்போகிறது.
இந்த நீண்ட உரையாடலின் முடிவில் நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறேன். இந்த கணத்தில் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்க தயாரா? உங்கள் கவலை, உங்கள் பயம், உங்கள் கடந்த கால தவறுகள், இவை அனைத்தையும் நீங்கள் விட்டுவிட தயாரா? முழுமையான சரணடைதல் என்பது தோல்வி அல்ல, அது எல்லாவற்றையும் வென்றெடுப்பதற்கான வழி. உங்கள் பிடியை நீங்கள் தளர்த்தும் போதுதான் உங்களுக்கான புதிய பரிசுகளை ஏந்திக் கொள்ள உங்கள் கைகள் தயாராகின்றன. உங்கள் மனதின் ஓட்டத்தை நிறுத்தி உங்கள் இதயம் துடிக்கும் சத்தத்தை கேளுங்கள். அந்த துடிப்பு இந்த உயர் சக்தி உங்களை இன்னும் ஆதரிக்கிறது என்பதற்கான ஒரு சான்று.
இந்த நம்பிக்கையுடன் நீங்கள் இந்த உலகை எதிர்கொள்ளத் தொடங்கும் போதே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்திருந்த பெரிய மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். இந்த சக்தி உங்களுக்குள்ளே இருக்கிறது. அதை இப்போது பயன்படுத்துங்கள். சரணடைதல் என்பது தைரியத்தின் உச்சபட்ச அடையாளம். உங்கள் கதை இன்னும் முடியவில்லை. அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய தொடக்கத்தின் விளிம்பில் இருக்கிறது. உங்கள் துயரங்கள் உங்களை தீர்மானிக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் நோக்கம் அதை செய்யட்டும். இங்கிருந்து நீங்கள் புறப்படும்போது இந்த தருணத்தின் உணர்வை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள். உங்கள் உயர் சக்தி உங்களை ஒருபோதும் கைவிடாது. உங்களது ஒவ்வொரு அடியும் கண்காணிக்கப்படுகிறது. உங்களது ஒவ்வொரு வலியும் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. ஒவ்வொரு காலதாமதமும் உங்களுக்கு கூடுதல் வலிமையை கொடுத்துள்ளது. நாளைய கவலைகளை விட்டுவிட்டு இன்று உங்களுக்கு கிடைத்திருக்கும் இந்த மகத்தான சக்தியுடன் வாழுங்கள். நீங்கள் விரும்பும் மாற்றம் உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. நீங்கள் ஒரு சகாப்தத்தின் விளிம்பில் நிற்கிறீர்கள். அந்த சகாப்தத்தை நம்பிக்கையோடு வரவேற்க நீங்கள் தயாராகுங்கள். உங்கள் மனதின் தயக்கங்கள் உங்கள் பயணத்தின் வேகத்தை குறைக்க ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். உங்கள் கண்ணாடியில் நீங்கள் உற்று பார்க்கும்போது தோல்விகளைக் கண்ட ஒருவரை அல்ல, நம்பிக்கையை சுமந்து கொண்டு அடுத்த அடியை நோக்கி செல்லும் ஒரு துணிச்சலான ஆத்மாவை காணுங்கள். நீங்கள் அனுபவித்த அனைத்து வலிகளும் பயங்களும் நீங்கள் கடக்க வேண்டிய பயணத்தின் ஒரு அங்கம் மட்டுமே. அவை உங்களை உடைக்க வரவில்லை, மாறாக உங்களை வலுப்படுத்த வந்தன. இன்று முதல் நீங்கள் உங்கள் கடந்த கால காயங்களுக்கு சொந்தக்காரர் அல்ல, நீங்கள் உங்கள் எதிர்கால நம்பிக்கைகளுக்கு சொந்தக்காரர். உங்கள் மனதில் இருக்கும் தயக்கத்தை விட்டுவிட்டு இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும் புதிய கதவை திறக்கத் துணியுங்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த மாபெரும் சக்தியை அங்கீகரியுங்கள், நம்புங்கள், நடைமுறைப்படுத்துங்கள். நம்பிக்கையுடன் செல்லுங்கள். இந்த காணொளி முடிவடைந்த பிறகும் இந்த செய்தி உங்கள் உள்ளத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.